மின்னல் ராணி காளை வர இருக்கிறது. களம்பூர் மின்னல் ராணி 174, 174 லெப்ட் சைடு உஷா 174 களம்பூர் மின்னல் ராணி காளை, மின்னல் ராணி காளை ஓடிக்கொண்டிருக்கிறது. Left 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 Usha, left Usha. ஆஹா, அழகாக அழகாக அருமையாக லெப்ட் சைடு ஓடிக்கொண்டிருக்க காளை களம்பூர் மின்னல் ராணி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடி ஓடி ஓடிவிட்டது, ஓடி 9.39, 9.39. காளையின் சொந்தக்காரருக்கும் காளைக்கும் எங்களுடைய அருமையான வாழ்த்துக்கள். அவருடைய வளர்ப்பிற்கு எங்களுடைய பணிவான வாழ்த்துக்கள்.
அடுத்த நம்பர் பிளீஸ். அடுத்த நம்பர் அடுத்த நம்பர் காட்டியா? அடுத்த நம்பர் 207 நம்பர் காலை வருகிற காலை எண் 207. நம்பரை மட்டும் காட்ட சொல்ல நிறைய தேவையில்லாம பேசிருக்காரு. 207 நம்பர் காலை வருகிற காலை எண் 207, 207 நம்பர் காலை 207, 207 நம்பர் காலை. விடு சார், டைம் இல்ல, விடு. 207.
207 நம்பர் காளை கிருஷ்ணகிரி தெனாவட்டு. காமிப்பா, எந்த ஊர் தெனாப்பட்டு? தாளவாய்ப்பள்ளி தெனாவட்டு, தாளவாய்ப்பள்ளி தெனாவட்டு, கிருஷ்ணகிரி மாவட்டம் தாளவாய்ப்பள்ளி தெனாவட்டு.
முதல் பரிசாக பரிசு பெற்ற எருதின் எண் 174. எருது ஓடிய வேகம் 9.39. உரிமையாளர் பெயர் கரம்பூர், மாட்டின் பெயர் மின்னல், ஊர் பெயர் கரம்பூர், எருது நிறம் மயிலை.
முதல் பரிசு வழங்கிய திரு வெங்கடாஜலம் ஆசிரியர் மற்றும் வி ஜி கிரிராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவினர் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. பாபு
முதல் பரிசை அளித்த திரு ஆசிரியர் அவர்களுக்கு சாலை அணிவிக்கப்படுகிறது. திரு பாபு அவர்கள் முதல் பரிசை வழங்கியவருக்கு சாலை அணிவிப்பார்.
திரு வி வெங்கடாசலம் ஆசிரியர் அவர்கள்.